One K Traders Academy, how to earn monthly five to fifteen percent profit. To attend the workshop, contact the number given below.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள்கிட்டையும் இங்கே இருக்கக்கூடிய மாணவிகள்கிட்டையும் பேசும்போது அவங்க குறிப்பிடுற ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் அப்பா அம்மா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் குடிக்காமல் இருப்பாங்க, ஆனால் இவர் என்ன பண்ணுவார்னா வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணுறதுக்கு வருவார். அந்த சமயத்தில் இவர் கட்டாயப்படுத்துனதுனால அவங்க குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க மறுபடியும். அந்த ரோட்டில் அந்த அந்த ரோட்டை காட்டுங்களேன் கொஞ்சம். அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரோடு போகுது இல்லையா, சிமெண்ட் ரோடு. அந்த ரோட்டில் உங்களோட இடது பக்கம் நேராக போனீங்கன்னா அங்கே கவுன்சிலர் அலுவலகமே அந்த முனையில தான் இருக்குது. ஆளுங்கட்சி கவுன்சிலர் வேறு அவர். இதனால தான் இந்த மக்கள் வந்து தொடர்ந்து ஆளுங்கட்சி மீது குற்றம் சாட்டுறாங்க. இந்த பேக்கெட்டை டோர் டெலிவரியும் பண்ணியிருக்காரு. இந்த விஷயங்கள் அரசாங்கமே யோசிக்காத இந்த சமயத்தில் இவர் டோர் டெலிவரி பண்ணியிருக்காரு, கட்டாயப்படுத்தி விற்பனையில் ஈடுபட்டிருக்காரு. இதை காட்டி கொடுக்குறவங்கள அடிக்கவும் செஞ்சிருக்காரு, அவங்க மேலே அவதூறும் பரப்ப ஆரம்பிச்சிருக்காரு.
ஐயா இவன் ராத்திரிங்க குடிச்சிக்கிறான் தெரியல. அம்மா எனக்கு நீராரம் கொண்டு கண்ணு தெரியலன்னா ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போணுச்சு. அங்கே பெரிய சேலத்துக்கு அனுப்பி மூணு நாளாகுது. ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாங்க. என்ன செய்வேன்? அண்ணனுக்கு கொண்டாந்தா சாயா புள்ளைய பறிகொடுத்துட்டு நிக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. அழாத பாட்டி, என்ன நடந்தது பாட்டி?
ஐயா இவன் ராத்திரிங்க குடிச்சிக்கிறான் தெரியல. விடியகாலம் எழுந்திரிச்சு போனான். போய் வேலைக்கு போய்க்கிறான். வேலைக்கு போய் எடுத்து பாதி நேரம் மட்டும் வந்துக்கிறான். அவனுக்கு மயக்கம் தாங்கலை. மணி நாலரைக்கெல்லாம் வந்து அந்த இடத்துல பொத்துடுவே தான். என்னடா வீராட்டு போய்த்து கை காலம்மா எனக்கு நீராரம் கொண்டு கண்ணு தெரியலன்னா ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போணுச்சு. அங்கே பெரிய சேலத்துக்கு அனுப்பி மூணு நாளாகுது. கையாட்டம் காலாட்டம் ஒன்றும் இல்லையா, மூடி வச்சுக்கிறாங்களா.
எத்தனை எத்தனை வயசுமா ஆகுது அவருக்கு?
ஐம்பது வயசு இருக்குங்க. ஒரு பொண்ணு வயசுக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு பையன் ஒரு பையன் ஒரு புள்ள ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாங்க.
ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கு.
என்ன செய்வேன்? அண்ணனுக்கு கொண்டாந்தா சாயா செய்வேனா?
நீங்க யாருமே இதை எதிர்த்து கேள்வி கேட்கலையாமா? இங்கே தான் நடந்துட்டு இருந்திருக்கு.
ஐயா சண்டைக்கு வருவாங்கோ, நான் என்ன செய்வேன்? என் புள்ளைய பறிகொடுத்துட்டு நிக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, அழாதீங்க, கட் பண்ணிக்கோங்க, அழாதீங்க. உங்கள் ரெண்டு பேரோட பேர் என்ன?
கிஷோர், அஸ்விந்த்.
நீ எத்தனாவது படிக்கிற?
நாலாவது.
நீ இப்போது அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லை, இருந்தாலும் நீங்கள் நல்லா படிக்கணும், சரியா?
நாலாவது.
உங்களுக்கு வந்து உதவிகள் எல்லா சைடில் இருந்தும் வரும், சரிங்களா? நீங்கள் நல்லா படிக்கணும். இங்கே என்ன நடந்துட்டு இருந்ததும்மா
இங்கே விற்றுட்டு இருந்தாங்க சரக்கு.
இந்த இடத்துல? எத்தனை உனக்கு தெரிஞ்சதுலேருந்து எத்தனை வருஷமா அங்கே விற்கிறாங்க?
அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷமா. உனக்கு தெரிஞ்ச அஞ்சு வருஷமா விற்கிறாங்களா? நீ இப்போ எத்தனாவது படிக்கிற?
நாலாவது.
நாலாவது படிக்கிற. அஞ்சு வருஷமா இங்கே வித்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு யாருமே வந்து சண்டைலாம் போடலையா? ஏன் இங்கே விற்கிறீங்க அப்படின்னு சொல்லி யாரும் வந்து கேட்கலையா?
சண்டை போடல.
அதனால தான் இங்கே இத்தனை நாள் வித்துட்டு இருந்தாங்களா? அப்பாவும் அம்மாவும் எங்கே போயிட்டு வந்திருந்தப்போ அதை வித்துட்டு இருந்தாங்க? எப்போ வாங்கினாங்க அதை?
தெரில எப்போ வாங்கினாங்க.
எப்போ நடந்தது இந்த விஷயம்?
தெரில எனக்கு தெரியல.
சரி சரி. இப்போ நீ யாரோட வீட்டில் இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அந்த வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்குல்ல, அது எங்கள் வீடு.
ஆ ஆ
வீடு அங்கே தேங்காண்ட.
ஆ ஆ அங்கே இருக்கீங்களா ரெண்டு பேரும்? பாட்டி இருக்காங்களா கூட?
எனக்கு பாட்டி இருக்காங்க. எனக்கு இருக்கிறாங்க.
பாட்டி. ஆ சித்தப்பா சித்தி அவங்களாம் பார்த்துக்கிறாங்களா நல்லா?
ஆ.
சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும் இப்போது?
ம்.
சாப்பிட்லையா? சரி சாப்பிட்லாமா? சரி வாங்க நம்ம இப்போ போய் சாப்பிட்லாம். உங்களுக்கு தேவையான உதவிகள், படிப்பு செலவுகள் எல்லாமே நம்ம சைடில் இருந்தும் கவர்மெண்ட் சைடில் இருந்தும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சரியா? அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம், ஓகேவா?
ஒரு பிள்ளையாச்சும் கண்ணு கழிச்சு வச்சியா? ஒரு சின்ன மவனுக்கு ஒரு கண்ணு கழிச்சு பார்க்காத. அட மாலை எடுத்து விட்டு போயிருந்தேன், ஒண்ணு இல்லையே. நீ அந்த முகத்தை கூட பார்க்கலையே.
நம்ம இன்று நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி kallakurichi யை மிகப்பெரிய ஆழ்ந்த துக்கத்தில் ஆழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் கருணாபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பாமர மக்கள் வாழக்கூடிய பகுதியாக தான் இது இருக்குது. இந்த இடத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சி கிட்டத்தட்ட நிறைய விற்பனை செய்யப்பட்ட நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதில் ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்க. அந்த செய்தியை தான் பரவலாக கடந்த மூன்று நாட்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது தேசிய அளவில் மிகப்பெரிய பேசு பொருளாக உருவெடுத்திருக்கு அப்படிங்கிறதான் பார்க்கணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தேசிய அளவில் எல்லாருடைய கண்ணுமே இப்போ தமிழகத்தை நோக்கி திரும்பி இருக்கு. தமிழக அரசு இதில் எந்த விதமான துரித நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல முக்கியமான இரண்டு இடங்கள் வந்து பிரத்யேகமாக உங்களுக்கு காட்ட போகிறோம். ஒரு இடம் அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான கிடங்கா யூஸ் பண்ண அந்த பகுதி, அதுக்கப்புறமா அதை விற்பனை செய்வதற்கு ஷெட்டாக யூஸ் பண்ண இன்னொரு பகுதி. இப்போ நம்ம நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ தார்பாய் போட்டு மூடி இருக்காங்க இல்லையா, இந்த இடத்துல தான் அந்த கள்ளச்சாராயம் வந்து எல்லாமே பேக் பண்ணி வச்சு குடோன் மாதிரி செயல்பட்டுருக்கு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஒளிப்பதிவாளர் உங்களுக்கு காட்டுவார். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த வீடு மட்டும் பூட்டு போட்டு இருக்குது. இதுக்குள்ளே இருந்து தான் வந்து கள்ளச்சாராயம் பேக்கெட் பேக்கெட்டாக வெளியில் எடுத்து போய் அந்த ஷெட்டில் வச்சு விற்றுருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த பகுதி மக்களுக்கு ஓரளவு தெரிந்திருந்தாலும் கேள்வி கேட்கறதுக்கு பயந்துருக்காங்க. ஏன்னா இந்த பகுதியில் இருக்க நிறைய பேர் இந்த ஒரு வியாபாரத்துக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. குறிப்பாக ஆளுங்கட்சியினர் இதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து இந்த பகுதி மக்கள் முன்வைத்துட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த செட்டப்லாம் பாருங்களேன். இந்த செட்டப்லாம் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக அவங்க இங்கேயே இருந்து இந்த செட்டப்புகளை உபயோகப்படுத்தி நிறைய கள்ளச்சாராய வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இங்கேருந்து இதை ஒரு ஹப்பாக அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இங்கே குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த கருணாபுரம் பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களும் சரி, இங்கே வந்து வாடகை எடுத்து தங்கி இருக்கக்கூடிய மக்களும் சரி, எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய அன்றாட வேலையே தினக்கூலி தான். அவங்களுடைய நம்ம முன்னாடி வீடியோவில் குறிப்பிட்டிருந்த மாதிரி அவங்களுடைய சராசரி வருமானமும் இருநூறுலேருந்து நானூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்குது. அவங்களால டாஸ்மாக்கு போயிட்டு அந்த சாராயத்தை வாங்கி குடிக்க முடியாத பட்சத்தில் தான் இந்த கள்ளச்சாராயத்துக்கு அவங்க நாடி வராங்க. இதன் காரணமாக தான் இந்த கள்ளச்சாராய வியாபாரம் இங்கே கால் வச்சு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக ஒரு ஐந்து வருடத்திற்கு முன்னாடி கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவர் ஐந்து வருடத்திற்கு முன்னாடி தான் இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் தன்னுடைய தொழிலை வந்து விரிவுபடுத்தியிருக்காருன்னு சொல்லலாம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த அவர் ஐந்து வருடத்துக்கு முன்னாடியிலிருந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் பாக்கெட்டுக்கு மேலே விற்பனை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. குறிப்பாக இந்த பாக்கெட்டுகள் எல்லாமே சின்னதாக இருக்குது, அஃபோர்டபுள் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி அவர் விற்கிறதுனால தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்து விற்றுருக்கிற காரணத்தினால மக்கள் எல்லாருமே இங்கே வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள்கிட்டையும் இங்கே இருக்கக்கூடிய மாணவிகள்கிட்டையும் பேசும்போது அவங்க குறிப்பிடுற ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் அப்பா அம்மா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் குடிக்காமல் இருப்பாங்க, ஆனால் இவர் என்ன பண்ணுவார்னா வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணுறதுக்கு வருவார். அந்த சமயத்தில் இவர் கட்டாயப்படுத்துனதுனால அவங்க குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க மறுபடியும். நாங்கள் எவ்வளோ தான் பண்ணுறது, நாங்கள் அழுது கூட கேட்டு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் சொல்லும்போது உண்மையாகவே நம்மளுடைய நெஞ்சையும் கலங்க வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி என்ன அப்படின்னா, அவர் விற்பனையை விற்பனை கூடமாக வச்சிருந்த அந்த இடம் தான். இந்த பகுதியை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த இடத்துல ஒரு ஷெட்டு போட்டிருக்காரு, குடிசை மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காரு. இப்போ அதை வந்து போலீஸார் வந்து அகற்றியிருக்காங்க. இந்த ஷெட்டில் தான் அவர் வந்து வியாபாரத்தை செஞ்சுருக்காரு. ரொம்பவே வெளிப்படையாக பண்ணியிருக்காரு. நீங்கள் இந்த இடத்த பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து ஒரு குறுக்கு சந்து, இது ஒரு குறுக்கு பாதை. இந்த ரெண்டு சைடில் இருந்துமே ஜனங்க வரலாம். இந்த அந்த ரோட்டில் அந்த அந்த ரோட்டை காட்டுங்களேன் கொஞ்சம். அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரோடு போகுது இல்லையா, சிமெண்ட் ரோடு. அந்த ரோட்டில் உங்களோட இடது பக்கம் நேராக போனீங்கன்னா அங்கே கவுன்சிலர் அலுவலகமே அந்த முனையில தான் இருக்குது. ஆளுங்கட்சி கவுன்சிலர் வேறு அவர். இதனால தான் இந்த மக்கள் வந்து தொடர்ந்து ஆளுங்கட்சி மீது குற்றம் சாட்டுறாங்க. இப்போ இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே அவர் கொண்டு வரக்கூடிய சாராயத்தை பதப்படுத்துறதுக்கான வேலையிலும் ஈடுபட்டிருந்திருக்காரு. அதை நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்காரு. இங்கே நிறைய பாக்கெட் சாராயத்தை வந்து இப்போ உடச்சி ஊற்றி இருக்காங்க. அதனுடைய பாக்கெட்டுகளும் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்கலாம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இங்கே அடுப்பு செட்டப் இருக்குது. ஒருத்தர் படுத்து தூங்குவதற்கு பாய் தலைகணி வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த இடத்துல கள்ளச்சாராய வியாபாரம் படுஜோராக நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லணும். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய மாணவ மாணவிகள் இருக்காங்கன்னு நான் முன்னாடியே குறிப்பிட்டிருந்தேன். அத்தனை மாணவ மாணவிகளுமே இப்போ நம்ம பார்க்கும்போது எல்லாரும் பள்ளிக்கூடங்களுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்பா அம்மா வந்து மகிழ்ச்சியாக அனுப்பி வைக்கிறாங்க. அதற்கப்புறம் நடக்கக்கூடிய கொடூரங்கள் அந்த மாணவ மாணவிகளுடைய வாழ்க்கையை திசை மாற்றிடுது அப்படின்னு தான் சொல்லணும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு பேர் பெற்றோர்களை இழந்த மாணவ மாணவிகளை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து அவங்க எல்லாருமே ரொம்பவே இளம் வயதாக இருக்காங்க. ஒரு fourth standard fifth fifth standard படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக தான் அவங்க இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலைமை மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கு. இந்த இடத்துல இப்போ நம்ம வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்க இந்த சமயத்தில் பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்னா மாநகராட்சி ஊழியர்கள் எல்லா சந்துகளுக்கும் போயிட்டு சுத்தம் செய்கிற பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேலே உயிரிழப்புகள் ஏற்பட்டதுக்கு அப்புறமா இந்த துரித நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இந்த ஏரியாவே கிளீன் செய்யப்படுது. இந்த நடவடிக்கைகள் முன்னாடியே எடுக்கப்பட்டு, இல்லை இத்தனை போலீஸார் இந்த இடத்துல குவிக்கப்பட்டு, இல்லை ஏதோ ஒரு ரைடு ஒன்று நடத்தி இருந்தாங்க அப்படின்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது இல்லையா? இதை ஏன் வந்து முன்னாடியே செய்யலை அப்படிங்கிற பயங்கர ஆவேசத்தில் இந்த பகுதி மக்கள் இருக்காங்க. ஆனால் இந்த பகுதி மக்கள் இப்போவும் பயப்படுறாங்க சில விஷயங்களுக்கு. என்ன அப்படின்னா, இப்பயும் நம்ம வந்து பேட்டி கொடுத்துட்டோம், இல்லை இந்த இடத்த வந்து நாங்கள் தான் பா காட்டி கொடுத்தோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சுட்டா வீடு புகுந்து வெட்டக்கூட செய்வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் நம்மக்கிட்டே அவங்க சொல்கிறத கேட்க முடியுது. அதனால தான் அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்களை சேகரித்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குடோன் அந்த இடத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுவுமே பார்த்தீங்கன்னா குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஷெட்டும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இருக்குது. நீங்களே வீடியோவில் பார்க்க முடியும். இப்போது இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் இருபத்தி மூணு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அது எல்லாமே கள்ளச்சாராய வழக்குகள்னு சொல்லப்படுது. அதில் உறுதிப்படுத்தப்பட்ட விஷயங்கள் என்னன்றது நமக்கு தெரியல. ஆனால் இருபத்தி நாலாவது வழக்கா ஒரு ஐம்பது பேர் இறப்புக்கு காரணமான இந்த கோவிந்தராஜ் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்காவது ஒரு சரியான முறையில் அணுகப்பட்டு அவர் கடுமையான நடவடிக்கைகள் அவர் மீது எடுக்கப்பட்டால் மட்டும்தான் இது மாதிரியான கள்ளச்சாராய சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் தடுக்க முடியும் அப்படிங்கிறது எங்களுடைய உறுதியான நம்பிக்கை. இப்போ நம்ம நிற்கக்கூடிய இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த பேக்கெட்டுகள் தான். ஒரு நிமிஷம் நானே எடுத்து காட்டுறேன்.
இந்த பேக்கெட்டுகள் இருக்கு இல்லையா, இந்த பேக்கெட்டு தான் ஒரு பேக்கெட் ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி விற்றுருக்காரு. இந்த பேக்கெட்டை டோர் டெலிவரியும் பண்ணியிருக்காரு. இந்த விஷயங்கள் அரசாங்கமே யோசிக்காத இந்த சமயத்தில் இவர் டோர் டெலிவரி பண்ணியிருக்காரு, கட்டாயப்படுத்தி விற்பனையில் ஈடுபட்டிருக்காரு. இதை காட்டி கொடுக்குறவங்கள அடிக்கவும் செஞ்சிருக்காரு, அவங்க மேலே அவதூறும் பரப்ப ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி சமயங்களில் மக்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆதங்கத்தையும் அந்த ஒரு அச்சத்தையும் போக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. ஆனால் அரசாங்க அதிகாரிகளே இதுக்கு துணை போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சம்பவத்தில் மிகவும் கேலிக்கூத்தான ஒரு விஷயமா இருக்குது.
One K Traders Academy, how to earn monthly five to fifteen percentage profit. To attend the workshop, contact the number given below.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.